மன்மத சூரணம் எப்படி தயாரிக்கிறது பார்ப்போம். இளைய வயதில் அறியாமல் சக்தியை செலவிட்டதாலும், போதிய அளவுக்கு சத்து இல்லாததாலும், சத்து குறைபாட்டாலும், மது புகையில மிகுதியான தாம்பத்தியம், வயது முதிர்வு, இந்த காரணால் ஏற்படக்கூடிய ஆண்மை குறைவு, தாம்பத்தியத்திலே நாட்டமின்மை, விரைவிலே சக்தி வெளிப்படுறது, போதிய நேரம் உறவிலே இருக்க இயலாமை, இந்த பிரச்சனைகளை தீர்த்து என்றுமே மன்மதன் போல உடலை வைத்துக்கொள்ள ஒரு சூரணம் தயாரிப்பு முறையை அறிந்து கொள்கிறோம். இதுக்கு வந்து மன்மத சூரணம் என்று பெயர். இதற்கு தேவையான பொருட்கள்: முருங்கை விதை ஐம்பது கிராம், முருங்கை பிசின் ஐம்பது கிராம், கோரைக்கிழங்கு ஐம்பது கிராம், பூனைக்காளி விதை ஐம்பது கிராம், நிலப்பனை கிழங்கு ஐம்பது கிராம், ஓமம் ஐம்பது கிராம், சாரா பருப்பு ஐம்பது கிராம், ஜாதிக்காய் ஐம்பது கிராம், ஓரிதழ் தாமரை பொடியாக ஒரு இரநூறு கிராம்.
கோரைக்கிழங்கு, பனை, நிலப்பனை கிழங்கு,
இவை அனைத்தையுமே ஒவ்வொன்றாக சுத்தி செய்து காய வைத்து பொடி செய்து வைத்துக்கொண்டு என்றால் எல்லாவற்றையும் ஒன்று கலந்து வைத்துக்கொண்டு தினசரி காலை இரவு என ஒவ்வொரு வேளையும் ஒரு டம்ளர் பசும்பாலில் ஒரு ஸ்பூன் பொடியை போட்டு தொடர்ந்து அதை சாப்பிட்டு வந்தோம்னா அறுபது வயது முதியவர்கள் கூட இருபது வயதுனுடைய வலிமையை அடைவாங்க.
ஓமம்.
இருபது வயது இளமையை மீட்டு கொண்டு வரும். உடல் வன்மையாகும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், முகப்பொலிவு தரும், விந்து கட்டும், விந்து முந்துதலை தடுக்கும், நீர்ப்புத்தன்மையை நீக்கி விந்து கெட்டிப்படும், தாம்பத்திய இன்பம் நீட்டிக்கும்.